இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான வத்தக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வத்தக்குழம்பு நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக 20 மினிட்ஸில் சமைச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பேன் சூடானதும் வெந்தயம், மல்லி, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ண ஸ்பைசஸை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். வத்த குழம்புக்கு மசாலா பவுடர் ரெடி பண்ணியாச்சு. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மணத்தக்காளி வத்தல், சுண்டை வத்தல் ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். வத்தல் பொரிஞ்சதும் இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கடுகு, வரமிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம், தாளிப்பு வடகம் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு வடகம் ஆப்ஷனல் தான். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூட நான் ஒரு தக்காளி மட்டும் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் புளி கரைசலை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குழம்ப கொதிக்க விடுங்க. குழம்புல லேசாக கொதி வரும்போது எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும், பார்க்கும்போதே தெரியும். குழம்ப சிம்மில் வச்சுட்டே சமைக்கலாம், அப்போ தான் அந்த குழம்புக்கான கன்சிஸ்டன்சி வரும். எண்ணெய்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சு வத்தலை சேர்த்துக்கலாம். வத்த குழம்பு இப்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இப்போது குழம்புல பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கல்யாண வீட்டு வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. 20 மினிட்ஸில் பண்ணி முடிச்சிடலாம். வெஜிடபிள்ஸ்லாம் எதுவும் தேவையில்ல, சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl channel subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.